கோடி அற்புதர் புனித அந்தோணியார் மிகவும் புகழ்பெற்ற புனிதர். அந்தோணியாரின் பக்தர்கள் மேற்கொள்ளும் பக்தி முயற்சிகள் என்னென்ன? அதிசய அந்தோணியாரின் வாழ்க்கை வரலாறு என்ன? எண் பதிமூன்றுக்கும் அந்தோணியாருக்கும் என்ன சம்பந்தம்? எதற்காக எண் பதிமூன்று புனிதரோடு அடையாளப்படுத்தப்படுகிறது? இவரிடம் ஜெபித்தால் தொலைந்த பொருள்கள் மீண்டும் கிடைக்குமா? அதன் பின்னணி என்ன? இவரின் திருமுழுக்கு பெயரான பெர்டினாண்டு மார்டின் தே பர்னாந்து என்ற பெயரை ஏன் மாற்றினார்? அலகையின் ஆட்டமும் பில்லிசூனிய கட்டுகளும் இவரிடம் ஜெபித்தால் அடங்குமா? அவ்வளவு வல்லமையா இவருக்கு? புனிதரின் அழியா நாக்குச் சொல்லும் செய்தி என்ன? கேட்பதை எல்லாம் நிறைவேற்றும் அந்தோணியாரின் வாழ்வில் நிறைவேறாத ஆசை என்ன? பாத்திரம் கழுவி சமையல் வேலை செய்தவரா அந்தோணியார் என்ற பல கேள்விகளுக்கு விடை தருகிறது இந்த வீடியோ பதிவு. வாருங்கள், கோடி அற்புதரோடு பயணிப்போம்.
நீங்க இதில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு பார்க்க முடியும்.
அந்தோணியார் பக்தர்களின் பக்தி முயற்சிக்கு புளியம்பட்டி உவரி போன்ற அந்தோணியாரின் திருத்தலங்கள் தமிழகத்தில் மிகவும் புகழ் வாய்ந்தனவாக இருந்தாலும் புதிதாக அந்தோணியாருக்கு நேர்ந்தளிக்கப்பட்ட பல திருத்தலங்களும் அதற்கு இணையாகவே திகழ்கிறது. அதற்கு காரணம் பக்தர்களும் அவர்கள் மேற்கொள்ளுகிற பக்தி முயற்சிகளும். ஏனைய புனிதர்களுக்கு பத்து நாள்கள் நவநாள் கொண்டாடப்படுகிற நிலையில் அந்தோணியாருக்கு பதிமூன்று நாள்கள் நவநாள்கள் கொண்டாடப்படுகிறது. காரணம், புனிதரின் திருநாள் ஜூன் பதிமூன்றாம் நாள் கொண்டாடப்படுவதால் துவக்காலத்திலிருந்து மாதத்தின் முதல் நாளிலிருந்து பதிமூன்று நாள்கள் நவநாள் ஜெபிக்கும் பழக்கம் பக்தர்களிடையே உருவாகியிருந்தது. அதனால் பதிமூன்று என்கிற எண் புனிதரோடு பல வேளைகளில் அடையாளப்படுத்தப்படுகிறது. புனிதருக்காக பக்தர்கள் மேற்கொள்ளும் பக்தி முயற்சிகள் கணக்கில் அடங்காதவை. அந்தோணியார் முட்டையிட்டு முடியை நேர்ந்தளித்தல், புனித கிணற்றில் பதிமூன்று வாளி தண்ணீர் இறைத்து குளித்து உடலையும் மனதையும் ஆன்மாவையும் பரிசுத்தப்படுத்துதல், தூய்மைப்படுத்துதல், பதிமூன்று முறை புனிதரின் திருத்தலத்தையும் கொடிமரத்தையும் தனித்தனியாக சுற்றி வருதல், பதிமூன்று மெழுகுதிரியேற்றி அந்தோணியாரின் சிரூபத்திற்கு முன்பாக முழங்கால் படியிட்டு கண்ணீர் மல்க ஜெபித்தல், அந்தோணியார் சிரூபத்திற்கு மாலையிட்டு ஜெபித்தல், குழந்தை வரம் வேண்டுவோர் தென்னம்பிள்ளையை காணிக்கையாக்குதல், தாங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் நலமோடு வாழ புனிதர் பெயரில் குழந்தையை நேர்ந்தளித்தல், புனிதரின் திருத்தலங்களுக்கு பதிமூன்று செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து திருப்பயணம் நடைப்பயணம் மேற்கொள்ளுதல், புனிதரின் திருத்தல வழிபாட்டில் கலந்து கொண்டு குழந்தை பாக்கியம், திருமணம், வேலைவாய்ப்பு, குடும்பொற்றுமை, அலகையின் தொந்தரவுகளிலிருந்து விடுதலை என சிறப்பு கருத்துகளுக்காக நேர்ந்தளித்து ஜெபித்தல், நோயுற்றோர் பலர் பதிமூன்று நாள்கள் புனிதரின் திருத்தலத்தில் தங்கி ஜெபித்து நலமடைதல், கிடாய் வெட்டி வசித்தோருக்கு அன்னதானம் செய்தல், திருவிழா நாள்களின் பதிமூன்று நாள்களும் வியாபாரம், மீன்பிடித்தல் என சகலத்திற்கும் விடுமுறை கொடுத்துவிட்டு திருத்தலத்தில் தங்கி வழிபாட்டில் பங்கெடுத்தல், நவநாள் ஜெபம் ஒப்புரவு அருட்சாதனம் செய்து திருப்பலியில் பங்கெடுத்தல் என புனித அந்தோணியாரை நோக்கி வரியின் பக்தி முயற்சிகளும் ஜெப முயற்சிகளுக்கும் எல்லையே இல்லை.
என்கிற அளவுக்கு அந்தோணியாரின் பக்தர்களின் பக்தி முயற்சிகள் ஆச்சரியப்படுத்துபவையாக இருக்கிறது. ஏனென்றால் அந்தோணியாரின் பக்தர்களைப் போன்று கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் கோடி அற்புதருக்காக பல்வேறு பக்தி முயற்சியில் ஈடுபட்டாலும் கோடி அற்புதருக்கு செலுத்துவது வணக்கம், இறைவனுக்கு செலுத்துவது உன்னத ஆராதனைக்கு அது நிகராகாது. இறைவனுக்கு செலுத்துகிற உன்னத ஆராதனை ஈடு இணையற்றது என்பதை உணர்ந்து பல பக்தி முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். யார் இந்த அதிசய அந்தோணியார்? அவருடைய வாழ்க்கை பின்னணி என்ன? ஐரோப்பாவில் உள்ள போர்ச்சுக்கல் நாட்டின் தலைநகரான லிஸ்பன் மாநகரிலே ஆயிரத்து நூற்று தொன்னூற்றைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் நாள் மரியாளின் விண்ணேற்பு பெருநாள் அன்று மார்டின் மேரி இவர்களுக்கு பிறந்த குழந்தையான இவருக்கு பெர்டினாண்டு மார்டின் தே பர்னாந்து என்று பெயரிட்டனர். கூரிய நுண்ணறிவு படைத்த பெர்டினாண்டு திறம்பட கல்வியில் தேர்வு பெற்றார். இளமையிலேயே பக்தியில் சிறந்து விளங்கிய இவர் ஆலயத்திற்குச் சென்று அனுதினமும் ஜெபிக்கும் பழக்கத்தை கடைபிடித்து வந்தார். ஒருமுறை இவர் ஆலயத்தில் ஜெபித்துக் கொண்டு இருந்தபோது கருமையான முகத்தோற்றம் கொண்ட அலகை இவரை தாக்குவதற்கு நெருங்கியது. அதனைக் கண்டு சிறிதும் அஞ்சாது தரையில் சிலுவை அடையாளம் வரைந்தார். அதனைக் கண்ட அலகை அங்கிருந்து ஓட்டம் பிடித்தது. அந்தோணியார் அலகையின் மீது அப்போதும் இப்போதும் ஆற்றல் கொண்டவராகவே விளங்குகிறார். அந்தோணியார் கற்றுக் கொடுத்த ஜெபம்: இதோ ஆண்டவருடைய சிலுவை சத்துருக்களே ஓடி ஒளியுங்கள். யூதா கோத்திரத்தின் சிங்கம் தாவீது ராஜாவின் சந்ததி வெற்றி கொண்டது, அல்லேலூயா என்கிற அந்தோணியாரின் அலகைக்கு எதிரான ஜெபம் மிகவும் புகழ்பெற்றது. இருட்டைக் கண்டு பயப்படுவோர், தனிமையில் பயணிப்போர், பெண்கள், குழந்தைகள் என பல தரப்பினரும் இஜெபத்தை ஜெபிக்கிறார்கள். அதனால் நம்பிக்கை பெறுகிறார்கள். மனதை கவ்வும் இருள் இவர்கள் மனதில் இருந்து அகல்கின்றது. அந்தோணியார் பெயர் கேட்டால் அலகையும் அலரும் அதன் ஆட்டமும் அடங்கும் என்பதற்கேற்ப அலகையின் தொந்தரவால் பாதிக்கப்பட்ட பில்லி, சூனியம், மந்திரீகம், மாந்திரீகம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டோர் சமய வேறுபாடுகளை களைந்து அந்தோணியாரிடம் சரணடைகிறார்கள். அவர்களின் ஜெப முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கிறது. மனிதர்களில் குடிகொண்டு அவர்களின் வாழ்க்கையை சீரழித்துக் கொண்டிருக்கும் அலகையை சாட்டையால் அடித்து துரத்துவதாக நலமடைந்தோர் ஒவ்வொருவரும் சான்று பகர்கிறார்கள். அலகையை எதிர்த்து நிற்கும் ஆற்றலும் வீழ்த்தும் ஆற்றலும் அவருக்கு அவ்வளவு எளிதாக கிடைத்துவிடவில்லை. அவரது தூய வாழ்வும் ஜெப வாழ்வும் அவருக்கு அரிய பெரிய வரங்களை அள்ளித்தந்தன. அலகையை அடக்குவது ஒரு வரமாக இருந்தாலும் உள்ளங்கையில் என்னை பொறித்து வைத்திருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவரையே தனது உள்ளங்கையால் அரவணைத்து தூக்கி நிகழும் பாக்கியம் பெற்றார். அதற்கு காரணம் அவரது தூய வாழ்வும் ஜெப வாழ்வுமே. ஜெபிப்பதில் மிகவும் ஆர்வம் கொண்ட புனித அந்தோணியார் ஜெப மனிதராகவே உருவெடுத்து இருந்தார். அவரின் ஜெபத்திற்கு பரிசாக குழந்தை இயேசு அவர் கரங்களில் திகழ்ந்தார். தனது நண்பரும் உபகாரியுமான டிட்டோ அவருடைய வீட்டில் தங்கி இருந்தபோது ஜெபிப்பதற்காக மேல் மாடிக்குச் சென்றார். உணவருந்த நேரமாகிக் கொண்டு இருந்ததால் அவரை தேடிச் சென்றபோது அந்தோணியார் ஜெபித்துக் கொண்டிருந்த அறை முழுவதும் ஒளி வெள்ளத்தால் நிறைந்திருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டு திறந்திருந்த ஜன்னல் வழியாக பார்த்தார். அப்போது குழந்தை இயேசு புனிதரின் கையில் தவழ்ந்து கொண்டிருந்தார். ஜெபத்திற்கு பரிசாக குழந்தை இயேசுவை தன் கரங்களில் பெற்றுக் கொண்ட புனிதர் இளம் துறவியாக அகஸ்தினார் சபையில் இருந்தபோது ஜெபத்திற்கு இடையூறாய் சில நிகழ்வுகள் நடந்ததால் உடனே சபை தலைவருக்கு கடிதம் எழுதி தன்னை வேறு இடத்திற்கு பணி மாற்றம் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். அதன்படி அவருக்கு பணிமாற்றம் செய்யப்பட்டது. போர்ச்சுகல் நாட்டின் அன்றைய தலைநகரமாகிய கோயம்பராவிற்கு சென்றார். புனிதரிடம் ஜெபித்தால் வேண்டியது கிடைக்கும் என்பது பக்தர்களின் ஆழமான நம்பிக்கை. அது ஒவ்வொரு பக்தர்களின் வாழ்விலும் நிறைவேறியிருக்கிறது. ஆனால் புனிதரின் வாழ்வில் அவர் நினைத்த ஒன்று நடக்காமல் போனதுதான் ஆச்சரியம். ஆனால் அது இறைவனின் திருவுளம். கிபி ஆயிரத்து இருநூற்று பத்தொன்பதாம் ஆண்டு மொராக்கோ நாட்டுக்கு நற்செய்தி பணிக்கு சென்ற ஐந்து பிரான்சிஸ்கன் சபை துறவிகளை சந்தித்தார். அடுத்த ஆண்டு அந்த ஐந்து பிரான்சிஸ்கன் துறவிகளும் வேத சாட்சிகள் ஆனார்கள். அவர்களது புனித பண்டங்கள் போர்ச்சுகல் நாட்டிற்கு எடுத்து வரப்பட்டு வணங்கப்பட்டது. அவர்களின் வீர விசுவாசத்தால் ஈர்க்கப்பட்ட புனிதர் அவர்களைப் போன்று ஆப்பிரிக்க மண்ணில் பணி செய்து மறைசாட்சியாக வேண்டும் என்று பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். சபைத் தலைவர் அனுமதி பெற்று மொராக்கோ நோக்கி அவர் புறப்பட்டார். கப்பலில் பயணம் செய்து கொண்டிருந்த போது புனிதர் கடுமையான காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு வேறு வழியின்றி திருப்பி அனுப்பப்பட்டார். இதனால் கிறிஸ்துவுக்காக மறைசாட்சியாக மடிய வேண்டும் என்கிற இவரது ஆசை நிறைவேறாமல் போனது. புனிதரின் திருமுழுக்கு பெயர் பெர்டினாண்டு பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்த போது தனது பெயரை மூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பாலைவன துறவி வனத்து அந்தோணியாரின் எளிய வாழ்வியல் மீது கொண்ட ஈர்ப்பினால் தனது பெயரை அந்தோணியார் என மாற்றிக்கொண்டார். சிறந்த மறையுரை வழங்குவதில் புகழ்பெற்ற அந்தோணியார் தப்பறை போதனைகளை முறியடிப்பதில், அடித்து நொறுக்குவதில் ஒரு சம்மட்டியாகவே திகழ்ந்தார். மறையுரை வழங்க வாய்ப்பு கிடைக்காமல் துறவு இல்லத்தின் பராமரிப்பு பணிகளை செய்து வந்தார். துணிகளை துவைத்து சுத்தம் செய்வது, துறவிகள் தங்கும் அறையை சுத்தம் செய்வது, சமைப்பது என எளிய பணிகளில் ஈடுபட்டு வந்த புனிதர் ஒருமுறை குருத்துவ அர்ச்சிப்பு விழாவில் மறையுரை நிகழ்த்த வேண்டிய துறவி பங்கேற்க முடியாத காரணத்தால் சபை துறவி தலைமை துறவியின் கட்டளைக்கு இணங்கி கடைசி நேரத்தில் மறையுரை வழங்க கேட்டுக் கொள்ளப்பட்டார். அனைவரும் வியந்து போற்றும் அளவிற்கு அனைவரும் வியந்து மெய்சிலிர்க்கக்கூடிய அளவிலே சிறந்த மறையுரை வழங்கினார். அதன் பின்பு அவரது மறையுரைக்கு முடிவே இல்லை. தொடர்ந்து அவரது மறையுரையை கேட்பதற்கு திரளான கூட்டம் கூடியது. வடக்கு இத்தாலி மற்றும் பிரான்சு நாட்டின் தெற்கு பகுதியில் தப்பறை கொள்கைகளும் உலகப் போக்கிலான வாழ்வும் தலைவிரித்து ஆடிய இடங்களிலெல்லாம் தனது போதனையால் அனைத்தையும் தவிடு பொடியாக்கினார். ஆயிரத்து இருநூற்று முப்பத்தோராம் ஆண்டு பல ஊர்களில் மறையுரை ஆற்றியதாலும் கடும் தவ முயற்சிகளாலும் நோய்வாய்ப்பட்டார். அதே ஆண்டில் சூன் மாதம் பதிமூன்று நாள் இறுதி திருவருட்சாதனங்களை பெற்ற பின் இறந்தார். அப்போது அவருக்கு வயது முப்பத்தாறு. அவர் இறந்த பின் முப்பத்திரண்டு வருடங்களுக்குப் பிறகு அவரின் கல்லறையை திறந்து பார்த்தபோது அவரது நாக்கு அழியாமல் அப்படியே இருந்தது. தப்பறை போதனைகளுக்கு சம்மட்டியாக விளங்கியதால் இறைவன் புனிதரின் நாவை அழிய விடாமல் பாதுகாத்தார் என்று புனித தனவந்தர் போற்றுகிறார். புனித பவுலடிகளாரை போன்று பணியின் நிமித்தம் ஏராளமான பயணங்களை மேற்கொண்டவர் புனித அந்தோணியார். இத்தாலி, பிரான்சு, போர்ச்சுகல், Spain ஆகிய நாட்டையர்கள் அந்தோணியாரை கப்பல் பயணம் மற்றும் மீனவர்களின் பாதுகாவலராக இன்றும் கொண்டாடுகிறார்கள். தமிழகத்திலும் குறிப்பாக தூத்துக்குடி மறைமாவட்டத்தை போன்று கடல் சார்ந்து வாழக்கூடிய பக்தர்கள் திருத்தல கொடிமரத்தில் ஏற்றப்படும் அற்புதரின் கொடிகளை தங்கள் படகுகளில் கட்டிப் பயணிப்பதை பாதுகாப்பாகவும் ஆசீர்வாதமாகவும் உணர்கிறார்கள். அதற்காக கொடி இறக்கப்படும் நாளில் திருத்தல வளாகத்தில் பக்தர்கள் சுறுசுறுப்பாக சுற்றி வருவதை பார்க்க முடியும். தொலைந்து போனதையும் காணாமல் போனதையும் கண்டுபிடித்து தருவதில் காவலராக திகழ்கிறார் கோடி அற்புதர் புனித அந்தோணியார். அதனால் தொலைந்தவற்றின் பாதுகாவலர் எனவும் அவர் கருதப்படுகிறார். புனிதர் வாழ்வில் நடந்த இந்த நிகழ்வு அனைத்திற்கும் துவக்கமாக அமைக்கிறது. துறவு வாழ்வில் சலிப்படைந்த இளந்துறவி ஒருவர் இல்லத்திலிருந்து யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் புறப்பட்டுச் செல்லும்போது அந்தோணியார் தனது மாணவர்களுக்காக எழுதிய குறிப்புகள் அடங்கிய புத்தகத்தையும் அவரின் அனுமதியின்றி திருடிச் சென்றார். இதனால் வருத்தமடைந்து அந்தோணியார் இடைவிடாமல் ஜெபித்தார். புனிதரின் ஜெபத்திற்கு தக்க பலன் கிடைத்தது. மனந்திரும்பிய அந்த இளந்துறவி இல்லத்திற்கு திரும்பி வந்தார். அந்தோணியாரின் குறிப்புகளையும் அவரிடம் பத்திரமாகச் சேர்த்தார். அந்த இளந்துறவியும் மனமாற்றம் அடைந்தார். அவரும் பிரான்சிஸ்கன் சபை துறவியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டார். இந்த நிகழ்வின் அடிப்படையில் புனிதரிடம் காணாமல் போன பொருளுக்காக ஜெபிக்கும் பழக்கம் உருவானது. கிபி பன்னிரண்டு முப்பத்திரண்டு இல் புனிதர் பட்டம் இவருக்கு வழங்கப்பட்ட போது அவரை புகழ்ந்து எழுதப்பட்ட பாடல் வரிகள் இதை மேலும் உறுதி செய்கிறது. புனித அந்தோணியாரிடம் ஜெபித்தால் அலகையின் சங்கிலிகள் உடைகின்றன, இறந்தவர்கள் உயிர் பெறுகிறார்கள், காணாமல் போன உடைமைகளும் உறவுகளும் மீட்கப்படுகின்றன, இளையோரும் முதியோரும் உம்மிடம் தஞ்சம் அடைகின்றார்கள். அவரது புனிதர் பட்டமளிப்பு விழாவில் பாடப்பட்ட இந்த வரிகள் அந்தோணியாரின் பல சிறப்புகளை பட்டியலிட்டாலும் காணாமல் போனதை கண்டுபிடித்து தருபவர் என்பதை உறுதி செய்கிறது. அந்தோணியாரிடம் உடைமைகளை துளைத்தவர்கள் மட்டும் சரணடைவதில்லை. உடல் நலம் இழந்தோர், அமைதி இழந்தோர், இருப்பிடம் இழந்தோர், வியாபாரத்தில் பொருளாதாரத்தை இழந்தோர், அன்பான உறவை இழந்தோர், கனவுகளை தொலைத்தோர், திறமைகளை இழந்தோர், முயற்சியை இழந்தோர், வெற்றியை இழந்தோர், நல்லொழுக்கத்தை இழந்தோர், சுய கட்டுப்பாடை இழந்தோர், கள்ளம் கபடமில்லா உள்ளத்தை இழந்தோர், சுதந்திரத்தை இழந்தோர், குடும்பத்தில் அமைதியை இழந்தோர், போரினால் அமைதியை இழந்த நாடுகள், மற்றவரின் நம்பிக்கை இழந்தோர் என சகலத்தையும் தொலைத்தவர்களும் புனிதரிடம் சரண் அடைகிறார்கள். இழந்த அனைத்தையும் புனிதரின் வலிமை மிக்க பரிந்துரையால் ஏப்போய் போன்று இரட்டிப்பாக மீட்கிறார்கள். ஒருமுறை இவர் ரீமினி என்னும் கடற்கரை நகரில் போதித்ததை கேட்க சிலர் மறுத்தபோது மீன்கள் நீரின் மேல் வந்து இவர் கூறியதை கேட்டுக் கொண்டிருந்தனவாம். இன்னொரு முறை யூதர் ஒருவர் இயேசு நற்கருணையில் இருப்பதை மறுத்தாராம். ஆனால் பட்டினி போடப்பட்ட அவரது கழுதை அதற்கு முன் போடப்பட்ட புல்லை தின்னாமல் அந்தோனியாரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நற்கருணையின் முன் மண்டியிட்டு ஆராதித்ததாம். மற்றுமொரு புதுமை, இவர் வாழ்ந்த காலத்தில் கடவுளுடைய கிருபையால் இவர் செய்த புதுமைகளால் ஈர்க்கப் பெற்று இவரை நாடி வருவோர் எண்ணிக்கை அதிகமானதால் துறவியர்கள் மடத்தில் அமைதிக்கு குந்தகம் ஏற்பட்டதாம். இதன் பொருட்டு மடத்தின் தலைமை குரு இவர் எண்ணிலடங்கா புதுமைகள் செய்ய தடை விதித்தார். நாள் ஒன்றுக்கு பதிமூன்று புதுமைகள் மட்டுமே செய்ய கட்டளையிட்டார். ஒருநாள் இவர் அன்றைக்கு செய்யக்கூடிய பதிமூன்று புதுமைகளையும் செய்து முடித்த பின் மாலையில் வெளியே உலாவச் சென்றார். அப்பொழுது உயரமான கட்டடத்திலிருந்து ஒருவர் தவறி விழுந்த வேளையில் அந்தோனியாரே என்னை காப்பாற்றும் என்று உதவிக்குரல் எழுப்ப இவர் அவரை வானத்திலேயே அந்தரத்தில் தொங்க வைத்ததாகவும் அருகில் இருந்த மடத்திற்கு சென்று தலைமை குருவிடம் பதினான்காவது பதுமை செய்ய அனுமதி பெற்று அவரை தரையில் பத்திரமாக இறக்கினாராம். மற்றொரு புதுமையில் ஒரே நேரத்தில் அந்தோனியார் இரு இடங்களில் போதித்ததாகவும் புதுமைகள் செய்ததாகவும் செய்தி உண்டு. பல நாடுகளில் பல இடங்களில் அபசகுணமாக துரதிருஷ்டமாக கருதப்படுகிற எண் பதிமூன்று. பதிமூன்று வாழைக்குழியல், பதிமூன்று மெழுகுத்திரி, பதிமூன்று நவநாள், பதிமூன்று முறை சுற்றி வருதல், பதிமூன்று முறை நடைபயணம், பதிமூன்று முறை திருப்பயணம், பதிமூன்று அசனச்சோறு என்று அபசகுன எண்ணையே ஆசிர்வாதமாக மாற்றிய புனிதர். மனுக்குலத்தின் துயரத்தை, நோய் நோக்காடுகளை, அலகையின் தொந்தரவுகளை வரமாக மாற்றி தன்னை நாடி வரும் பக்தர்களை வாழ வைத்துக் கொண்டு இருப்பவர். தன்னை நாடி வரும் ஒவ்வொரு பக்தருக்கும் தாயாக, தந்தையாக, தகப்பனாக, ஐயாவாக திகழ்ந்து வருகிறார். தந்தையின் வலப்புறத்திலிருக்கும் இயேசுவையே தனது வலக்கரத்தில் தூக்கிச் சுமக்கும் பாக்கியம் பெற்ற புனிதரிவர். அதனால்தான் அளவில்லா வரங்களை வான்மலையாக பொழிந்து வருகிறார். கோடி அற்புதர் புதுமை வள்ளல் புனித அந்தோணியார்.